ஒரு ஊரில் மனம் இறங்காத ஒரு கொடூரமான வண்ணான் இருந்தான். அவனிடம் ஒரு பாவம் கழுதை இருந்தது. தினமும் காலையிலிருந்து இரவு வர வேலை வாங்குவான்.
Go find your own food.
ஆனா சாப்பாடு ஒன்றுமே இல்லை. போ, உன் சாப்பாட்டை நீயே தேடுன்னு தள்ளி விடுவான். பசியும் களைப்பும் தாங்க முடியாமல் அந்த பாவம் கழுதை இருட்டுல தனியாக அலைந்தது. நாளுக்கு நாள் அதன் உடல் மெலிந்து எலும்புகள் தெரியும் அளவுக்கு ஒல்லியாகி போனது. ஒரு இரவு வழியில் ஒரு குள்ள நரியை சந்தித்தது. அண்ணே, நீ ஏன் இவ்வளவு ஒல்லியா இருக்கேன்னு நரி கேட்டது.
Why so thin, brother? I carry such heavy loads.
கழுதை வருத்தத்தோட சொன்னது, என் எஜமான் என்னை வேலை வாங்குறான், ஆனா சாப்பாடு கொடுக்கவே மாட்டான் நண்பா.
My ribs show, and this rope chokes me. The whip hurts so much. Oh, my friend, I'm here.
அதை கேட்ட குள்ளநரி சிரிச்சது.
Your hungry days are over. This garden is full of food.
கவலை வேண்டாம், உன் பசி நாட்கள் முடிஞ்சது.
It's our secret. Really? Let's go.
பக்கத்துல ஒரு காய்கறி தோட்டம் இருக்கு, என்னோட வா.
Psst, donkey, a secret hole. Ooh, a secret.
அந்த இரவே இருவரும் பதுங்கி தோட்டத்துக்குள்ள போனார்கள்.
I'm coming. Whoa, I'm stuck. Wow, so many vegetables.
பல மாதங்களுக்கு பிறகு முதல் முறையாக கழுதை வயிறு நிறைய சாப்பிட்டது. அந்த சந்தோஷத்தை சொல்ல வார்த்தையே இல்லை. அன்று முதல் ஒவ்வொரு இரவும் இருவரும் சேர்ந்து விருந்து சாப்பிட்டார்கள். நல்ல நண்பர்களாக மாறினார்கள்.
Psst, the coast is clear.
நாட்கள் சென்றன.
These are so crunchy. <laughs> You're filling out nicely.
கழுதையின் உடல் மாறியது.
Ah, much better. Let's go.
ஒல்லியான உடல் மறைந்து வலிமையும் ஆரோக்கியமும் வந்தது. ஒரு நாள் இரவு நிறைய சாப்பிட்ட பிறகு கழுதை திடீர்னு சொன்னது, இப்போ எனக்கு பாடணும்னு தோணுது.
I must sing!
குள்ளநரி பதறி கெஞ்சியது, வேண்டாமண்ணே, சத்தம் போட்டா காவலர்கள் வருவாங்க, நம்ம பிடிச்சிடுவாங்க. ஆனா கழுதை கர்வமா சொன்னது, நீ என்ன புரிஞ்சுப்ப, நான் பிறந்த பாடகன். அந்த நொடியில குள்ளநரிக்கு புரிஞ்சிடுச்சு, இந்த கழுதை கேட்காது. முட்டாள் நண்பான்னு மனசுக்குள்ள சொல்லிட்டு மெதுவா அங்கிருந்து போயிட்டது. நரியை பார்த்ததும் போனதும் கழுதை சத்தமா கத்தத் தொடங்கியது. ஹீ ஹா ஹீ ஹா. அந்த சத்தம் கேட்டவுடன் காவலர்கள் எழுந்தார்கள். தடிகளோட ஓடி வந்தார்கள். இந்த கழுதைதான் நம்ம காய்கறிகளை தின்னதுன்னு கத்தி கழுதையை சுற்றி வளைத்தார்கள். அதை கொடூரமா அடித்தார்கள். அந்த பாவம் கழுதை தரையில விழுந்தது. தூரத்திலிருந்து இதையெல்லாம் பார்த்த குள்ளநரி சோகமா சொன்னது, நண்பர்களோட அறிவுரையை கேட்காதவன் எப்பவும் முட்டாள்தான். அன்பான நண்பர்களே, நல்ல நண்பர்கள் சொல்ற அறிவுரையை கேளுங்கள்.
Foolish are those who don't listen to friends.
ஆணவம் எப்பவும் அழிவுக்குத்தான் வழி. நீங்க இந்த கதையில யாரோட இடத்திலிருந்து பார்க்கறீங்க? கமெண்ட் பண்ணுங்க.